பிரசங்கியாரும் முக்கியம், பிரசங்கிக்கப்படுற கருத்தும் முக்கியம். ஆனால் ரெண்டுத்துல எது ஒன்று அதிகம் முக்கியம்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பிரசங்கிக்கப்படுற அந்த காரியம் முக்கியம். திரும்ப சொல்கிறேன், ஏன்னா 1000 பிரசங்கியார்கள் வருவார்கள், 1000 பிரசங்கியார்கள் போவார்கள். ஆனால் எல்லா பிரசங்கமும் ஒரே நபரை பற்றி தான் இருக்க வேண்டும். அது இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து. அப்போ கிறிஸ்தவ பிரசங்கத்தில் பிரசங்கியார் முக்கியம், ஆனால் இயேசு ரொம்ப முக்கியம். இன்னொரு காரியமும் வெளிப்படுத்திங்க. The power of the message is not limited by the messenger. மெசேஜினுடைய power இந்த பிரசங்கியாருடைய பிரச்சனையால கட்டப்பட்டு இல்லை. சிலர் பிரசங்கியார்கிட்ட பிரச்சனை இருக்கு, ஆனா அவங்க கிறிஸ்துவ அட்லீஸ்ட் பிரசங்கம் பண்ணாங்கன்னா அந்த கிறிஸ்துவ பற்றி பிரசங்கிக்கப்படுற அந்த மெசேஜிலே ஒரு பவர் இருக்கு. அதுவே ஜனங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். ஏன்னா it's finally not about the messenger, it is about the message. இறுதியில் எது ரொம்ப முக்கியம்னா மெசேஜ். அதாவது ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இப்படி இந்த மாதிரி சில நேரம் ஆயிருக்கு. அதாவது கிறிஸ்துவ நல்லா பிரசங்கிக்கிற பிரசங்கியார்கள், அவங்க மூலமாக ஜனங்க ரட்சிக்கப்படுறாங்க. சில வருடங்களுக்கு அப்புறம் வெளிப்படுது என்னன்னு, இந்த பிரசங்கியார் அவ்வளோ சரியில்லை அப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. அப்போ அப்படி ஆகும்போது நம்ம என்ன அப்ரோச் எடுக்க போகிறோம்? அப்போது இவர் சரியில்லைன்னா அப்போ இவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டவங்களாம் சரியில்லையா அப்படி சொல்ல முடியுமா? அவங்களாம் அவங்க ரட்சிப்பெல்லாம் கணக்கில் வராதுங்க. அது எப்படி இவராக ரட்சித்தார்? சுவிசேஷத்தை கண்டு நான் வெட்கப்படேன்றார் பவுல். ஏன்? ரட்சிப்புக்கான தேவ பலனாய் எது இருக்குது? பிரசங்கியார் கிடையாது, சுவிசேஷம். பிரசங்கிக்கப்படுற கருத்து தான். ஒரு பிரசங்கியார்னால ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படல. கிறிஸ்துவ பிரசங்கிக்கும் போது அந்த கிறிஸ்துவ பற்றி அந்த வார்த்தைகள், அந்த சத்தியம், அந்த கருத்து, அந்த உண்மை, அதுதான் அந்த நபரை ரட்சிக்குது. இன்னும் சரியா சொல்ல போனா கிறிஸ்து தான் அந்த நபரை ரட்சிக்கிறார். நாம கிறிஸ்துவ பிரசங்கிக்கும் போது கிறிஸ்துவ உயர்த்துகிறோம், கிறிஸ்து அந்த நபரை ரட்சிக்கிறார். அப்போ ஒருவேளை நாளைக்கு அந்த பிரசங்கியார் சரி இல்லைன்னு வெளிப்படுத்தப்பட்டா கூட, அந்த பிரசங்கியார் உருப்படியா பிரசங்கம் பண்ணதுனால உண்டான ஜனங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமோ மாற்றமோ ரட்சிப்போ அதெல்லாம் ஹோல்ட்ஸ் குட். ஏன்னா அது கிறிஸ்துனால் உண்டானவைகள், கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கத்தினால் உண்டானவைகள், இந்த பிரசங்கியார்னால் உண்டானவைகள் கிடையாது. அதனால்தான்.